ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா கண்டும் காணாதது மாதிரி பேசாமல் மதிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு அப்படியே போவாங்க. இதை யோசித்து நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும், எதனால் பேசாமல் மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏளனமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி தான். இப்படி பேசாமல் மதிக்காமல் போகின்ற உறவுகள்கிட்ட இப்படி நடங்குங்க, தானே தேடி வருவாங்கங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட்டு வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்ல அன்பாக நேசித்த உறவு திடீர்னு பேசாமல் மதிப்பே தராமல் போகிறாங்க அப்படின்னா இன்றைய காலகட்டத்தில் பெரும்பான்மையானது என்னென்னா பணங்க. இந்த பணம் இல்லைன்னா யாருமே மதிக்கிறதில்ல. பணத்துக்கு கொடுக்குற அந்த மரியாதை உண்மையான அன்புக்கோ உறவுகளுக்கோ கொடுக்கறதில்ல. பணம் நிறையா இருந்தால் நீங்கள் நல்லவங்களோ கெட்டவங்களோ, நீங்கள் பேசுகிறீங்களோ பேசலையோ உங்களை சுற்றி சுற்றியே வருவாங்க. அதே அந்த பணம் இல்லைன்னா நீங்கள் நல்லவங்களாகவே இருந்தாலும், நீங்கள் அவங்க மேலே உயிராக இருந்தாலும் அன்பாக இருந்தாலும் அவங்க உங்களை ஏளன பொருளாக தான் பார்ப்பாங்க. அதே போல் இந்த உலகத்தில் பணம் மட்டும்தாங்க நீங்கள் யார் அப்படிங்கிறத தீர்மானிக்கே செய்யுது. பணம் ஒருத்தங்க கிட்ட ரொம்ப நிறைய இருந்தால் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கும். அதே பணம் இல்லைன்னா கெட்டவங்க, நல்லதே செய்தாலும் கெட்டவங்க அப்படின்னு தான் தீர்மானிக்குது. வாழ்க்கையில் நிதானங்கிறது தவறி போச்சுன்னா அங்கே நிம்மதிங்கிறது இருக்காது. ஒரு ஆள்கிட்ட ஏதாவது ஒரு வாக்கு கொடுத்துட்டு அந்த வாக்கை தவறுனோம்னா அங்கே மரியாதைங்கிறதே இருக்காது. கவலை இல்லாத மனிதனும் இல்லைங்க. சூழ்நிலை மாறினா சில மனுஷங்க மாறிதாங்க ஆகுறாங்க. சில நல்லா இருந்த அன்பாக இருந்த மனிதர்கள் திடீர்னு அன்பே இல்லாமல் மாறுறாங்க. யார் யார் எப்போ எப்படி மாறுறாங்க அப்படின்னு சொல்லி கணிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. இந்த மனித குணம் நிரந்தரமாக இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லவே முடிய மாட்டேங்குது. என்ன தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை வந்து நல்லவங்க இல்லை அப்படின்னு சொன்னாலோ, சேற்ற வாரி வீசினாலோ, இவனால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி தூசிச்சாலோ, எதை பற்றியும் என்ன செய்யக்கூடாதுன்னா கவலைப்படக்கூடாது. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன அப்படின்னுக்கிட்டு நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும். அடுத்தவங்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறத விட நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருந்து நம்மளை நேசித்தவங்க, நம்மளுக்கு மரியாதை தந்தவங்களுக்கு நம்ம அன்பாக இருந்தாலே ஒரு நிறைவு அப்படின்னே சொல்லுவேன். ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, வாழ்க்கையில் பணம் இல்லைன்னா பாசம் இல்லைங்க. அதே போல் வேலை இல்லைன்னா மரியாதை இல்லை. ஒருத்தங்க கிட்ட சொத்து இல்லைன்னு வைங்களேன், சொந்த பந்தமே இல்லாமல் ஆயிரும். அதே போல் வசதி இல்லைன்னா வசதி வாய்ப்பு இல்லைன்னா மரியாதைங்கிறது இல்லாமல் ஆயிரும். மொத்தத்தில் உங்கள்கிட்ட எந்த ஒரு வசதியுமே இல்லைன்னா உங்களை நல்லா விசாரிக்க வர யாருமே வரமாட்டாங்க.
மொத்தமாக எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பணத்துக்கு இல்லாத மரியாதை மனுஷனுக்கு இல்லை அப்படின்னே சொல்லலாம். மரியாதையை போய் யாருக்கிட்டேயுமே கேட்டு வாங்க முடியாதுங்க. நம்ம எண்ணம், செயல், நடத்தையை பார்த்து மக்கள் நமக்கு தரக்கூடியது தான் மரியாதை. அதனால் நமக்கு மரியாதை தரலையே அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நம்ம கேட்டு வாங்கவே கூடாது. ஒருத்தங்க உங்ககிட்ட நல்ல அன்பாக இருந்து பேசி பழகிட்டு இருந்தவங்க இன்றைக்கி கண்டும் காணாதது மாதிரி மரியாதை எதுவுமே தராமல் அலட்சியமாக போகிறாங்கன்னா, இப்போ உங்ககிட்ட செல்வங்கள் இல்லை, பண வசதி இல்லை. இன்னொன்று, அவங்க உங்களை விட தகுதியிலையோ இல்லைன்னா பண வசதியிலையோ உயர்ந்த நிலைமையில இருப்பாங்க. அதனால தான் அவங்க உங்களை மதிக்காமல், மரியாதை தராமல், பேசாமல் உங்களை அவாய்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். அதுக்காக நீங்கள் கலங்கிட்டு இருந்தால் எல்லாமே சரியாயிருமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. எதுவுமே சரியாக போகிறது கிடையாது. இன்னொன்று என்னென்னா, சிலவங்க நம்மளை மரியாதை குறைவாக நினைக்கிறதுக்கு காரணமும் நம்ம தாங்க. எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, நம்மக்கிட்ட அவங்க மரியாதை தரமாட்டாங்க. ஆனால் நம்ம அவங்களுக்கு விழுந்து விழுந்து நிறைய மரியாதையை கொடுத்துருப்போம். அப்படி நம்ம அளவு கடந்த அளவு மரியாதை கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்மளை பார்த்தா ஒரு அலட்சியம் வரும். எதுவுமே அளவோடு கொடுங்க. மரியாதையை வாரி வாரி வழங்கினா உங்களை அவங்க மதிக்கவே மாட்டாங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோன்னா அந்த இடத்துல நமக்கு மரியாதை தரல அப்படின்னு சொல்கிறது தப்புன்னே சொல்லுவேன். எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? நம்ம மரியாதை தராத இடத்துல போய் கால் வச்சது நம்ம தப்பு. அதான் பழமொழியே இருக்குல்ல, மரியாதார தலைவாசல் மிதிக்காதே அப்படின்னு சொல்லி. உங்களை ஒருத்தங்க மதிக்கலையா, அவங்க வாசலை போய் மிதிக்காதீங்கங்க. இல்லை, நான் அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருக்கிறேன், அவங்க மதித்தாலும் மதிக்கலைனாலும் நாங்கள் போக தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாங்க உங்களுக்கு மரியாதைங்கிறது கிடையாது. அவமானமோ அலட்சியமோ தன்மானம் இழந்த நிலைமை தான் கிடைக்கும். அதனால் யார் உங்களை மதிக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு போங்க. மரியாதை தராத இடத்துல போய் அவங்க தலை வாசல், அதாவது அந்த மண்ணை வர நீங்கள் மிதிக்காதீங்க. உங்கள் சப்பலை வர அதில் கலத்தி போடாதீங்க அப்படின்னே சொல்லுவேன். கோபங்கிறத உப்பு போல் பயன்படுத்தணும். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாம், கோபம் அளவுக்கு அதிகமாக நம்ம காணிச்சோன்னா அங்கே மரியாதை குறைஞ்சி போகும். அதே இது கோபமே படாமல் இருந்தோன்னா மரியாதையே இல்லாமல் ஆயிரும். அதனால் கோபம் எந்த இடத்துல படணுமோ அந்த இடத்துல அளவோடு பயன்படுத்தும் போது அங்கே நமக்கு கிடைக்கிறது மரியாதை தான்.
நல்லா நமக்கு முக்கியத்துவம் தந்துட்டு இருந்த உறவு திடீர்னு நமக்கு முக்கியத்துவம் தரல அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இருந்து விலகி வர்றது தான் ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு முக்கியத்துவம் தந்தாலும் தரலனாலும் நான் அதே இடத்துல இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக அங்கே நமக்கு மரியாதைங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. ஒருத்தங்க நமக்கு முக்கியத்துவம் தரலைன்னா கண்டிப்பாக அதுலேருந்து சைலண்டாக வெளியே வாங்க, மௌனமாக வெளியே வாங்க அப்படின்னே சொல்லுவேன். மரியாதைங்கிறது எல்லோரும் நினைப்பாங்க வயசை பொறுத்து தான் வரும் அப்படின்னு இல்லைங்க. அது வந்து நம்ம நடக்கிற அந்த நடத்தையை பொறுத்தும் நம்மளுக்கு வந்து மரியாதை வரும். எப்போ பார்த்தாலும் தொண தொணன்னு ஏதாவது நம்ம பேசிட்டு இருந்தாலோ நம்ம வந்து யாருமே மதிக்க மாட்டாங்க. அளவுக்கு அதிகமாக பேசுகிறத கம்மி பண்ணுங்க. என்ன பேச வரோம் அப்படிங்கிறத சுருக்கமாக அடுத்தவங்களுக்கு சொல்லும் போதும் அந்த மரியாதை நமக்கு கிடைக்கும். அதே போல தான் ஒருத்தங்க வந்து பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து நம்மக்கிட்ட மரியாதை தராமல் நம்மளை ஏளனமாக பார்த்துட்டு பேசாமல் போனாங்கன்னா நம்ம அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். நீங்கள் வாழ்ந்து காணிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தாலும் நம்ம எதுவுமே அதுக்கு எஃபர்ட் போடலைன்னா, அதாவது ட்ரை பண்ணலைன்னா நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா முன்னேற முடியாது. வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அதை யோசித்து அதில் முழு முயற்சியும் செய்து நம்ம வாழணும். அப்படி நம்ம முழு முயற்சி செய்யும்போது நமக்கு எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க நம்மளை ஒதுக்குனாங்களோ, எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட பேசாமல் அலட்சியப்படுத்தினாங்களோ, எந்த பணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை அவமரியாதையாக பார்த்தாங்களோ அதே பணம் நம்மக்கிட்ட வரும். அது நல்ல வழியில் வந்தால் அது நமக்கு மனசுக்கும் திருப்தியாக இருக்கும். அதனால நம்ம வாழ்க்கையில் முன்னேறி காணிக்கும் போது அவங்கள விட தகுதியிலனாலும் சரி, இல்லைன்னா எந்த இதுலனாலும் சரி, அவங்கள விட பல மடங்கு வளர்ச்சி பெற்ற நிலைமையில நம்ம இருக்கும்போது நம்ம எந்த மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஃபீல் பண்ணி இருக்கிறோமோ அந்த மரியாதை தன்னாலே நம்ம தேடி வரும். அதுவும் நல்ல வழியில் நம்ம பணம் சேர்த்து வாழ்க்கையில் முன்னேறணும்னா அதுக்கு தனி மரியாதையே வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரியாதை இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் இனி கலங்காமல் அவங்க முன்ன வாழ்ந்து காணிங்க. அவங்கள விட உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் வந்து காணிக்கும்போது உங்களை தேடி அவங்க வருவாங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்த பணம் உங்ககிட்ட இருக்குது. இப்படி பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா திருப்பி அந்த உறவு உங்கள்கிட்ட தக்க வச்சுக்கணுமா வச்சுக்கண்டாமா அப்படின்னா வேண்டாங்க. ஏன்னா இன்றைக்கி உங்ககிட்ட பணம் இருக்குங்கிறதுக்காக வருவாங்க, நாளைக்கு இதே பணம் உங்கள்கிட்ட இல்லைன்னா பழையபடியும் போவாங்க. அதாவது தேவைக்காக மட்டும் பழகுகிற உறவுகள். மனித அன்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம வரக்கூடிய எந்த ஒரு உறவுனாலும் அது போலியான உறவுன்னே சொல்லுவேன். அதனால் அப்படிப்பட்ட போலியான உறவு நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தால் உங்கள் வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த உலகத்தில் பணத்துக்கு இருக்கிற முக்கியத்துவம் மனிதனுக்கு இல்லை. இதை புரிஞ்சு பணத்தை சிக்கனமாக செலவு செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்குள்ள மரியாதை நீங்கள் தக்க வச்சுக்கொள்ளுங்க.
நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதுவரை பை, see you.